தினமும் ஒரு அதிகாரமாவது வாசித்துவிட வேண்டும் என்று ஒவ்வொரு புத்தாண்டிலும் தீர்மானம் எடுத்து தோற்கும் பல்லாயிரக்கணக்கான ஆன்மாக்களில் நானும் ஒருத்தி வீட்டுக்கு ஒரு விவிலியம் நாளுக்கு ஒரு அதிகாரம் என்ற இந்த தொடர் மூலமாக இறைவார்த்தை வாசிப்பதற்கு நானும் இறை வார்த்தையை கேட்பதற்கு நீங்களும் என சேர்ந்து முயல்வோம் ஆண்டவர் நம்மை வழிநடத்துவாராக இதே எங்கள் யூடியூப் சேனலில் அ சாப்டர் டே தொடர் மூலமாக ஆங்கிலத்தில் விவிலிய வாசிப்பு ஒளிபரப்பப்படுகிறது இம்முயற்சி பள்ளி கல்லூரிகளில் ஆங்கில வழி பயிலும் நம் குழந்தைகளுக்காக விருப்பமுள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் விவிலிய வாசிப்பை கேட்க லூர்து லூர்துமகள் என்ற எங்கள் ஸ்பாட்டிஃபை சேனலை பின்தொடருங்கள் செய்தி அதிகாரம் பதினேழு தோற்றம் மாறுதல் ஆறு நாள்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் அவர் சகோதரரான யோவானையும் தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார் அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார் அவரது முகம் கதிரவனை போல் ஒளிர்ந்தது அவருடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயின இதோ மோசேயும் எலியாவும் அவர்களுக்கு முன் தோன்றி இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தனர் பேதுரு பார்த்து ஆண்டவரே நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைக்கட்டுமா இது உமக்கு விருப்பமா என்றார் அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்த போது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது அந்த மேகத்தினின்று என்ன மைந்தர் இவரே இவர் பொருட்டு நான் பூரி படைகிறேன் இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது அதை கேட்டதும் சீடர்கள் மிகவும் அஞ்சி முகம் விழுந்தார்கள் இயேசு அவர்களிடம் வந்து அவர்களை தொட்டு எழுந்திருங்கள் அஞ்சாதீர்கள் என்றார் அவர்கள் நிமிர்ந்து பார்த்தபோது இயேசு ஒருவரைத் தவிர வேறு எவரையும் காணவில்லை அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்த போது இயேசு மானிடமகன் இறந்து உயிருடன் எழுப்பப்படும் வரை இக்காட்சியை பற்றி எவருக்கும் சொல்லக்கூடாது என அவர்களுக்கு கட்டளையிட்டார் அப்பொழுது சீடர்கள் அவரிடம் எலியாதான் முதலில் வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே அது எப்படி என்று கேட்டார்கள் அவர் மறுமொழியாக எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்த போகிறார் என்று கூறுவது உண்மையே ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் எலியா ஏற்கனவே வந்துவிட்டார் அவரை மக்கள் கண்டுணரவில்லை மாறாக தாங்கள் விரும்பியவற்றையெல்லாம் அவருக்கு செய்தார்கள் அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார் திருமுழுக்கு யோவானைப் பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள் பேய்பிடித்திருந்த சிறுவனை குணமாக்குதல் அவர்கள் மக்கள் கூட்டத்திடம் வந்தபோது ஒருவர் அவரை அணுகி அவர் முன் முழந்தால் படியிட்டு ஐயா என் மகனுக்கு இறங்கும் அவன் வலிப்பு நோயால் பெரிதும் துன்புறுகிறான் அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான் உம் சீடர்களிடம் அவனை கொண்டு வந்தேன் அவனை குணமாக்க அவர்களால் முடியவில்லை என்றார் அதற்கு இயேசு நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும் எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும் அவனை என்னிடம் இங்கே கூட்டி வாருங்கள் என்று கூறினார் கொண்டு வந்ததும் இயேசு அப்பேயை கடிந்து கொள்ளவே அது அவனை விட்டு வெளியேறியது அந்நேரமே சிறுவன் குணமடைந்தான் பின்பு சீடர்கள் தனிமையாக இயேசுவை அணுகி வந்து அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டார்கள் இயேசு அவர்களை பார்த்து உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம் உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும் உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இவ்வகைப்பே இறை வேண்டலினாலும் நோன்பினாலுமே அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார் இரண்டாம் முறை முன்னறிவித்தல் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருந்த போது இயேசு அவர்களிடம் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் அவர்கள் அவரை கொலை செய்வார்கள் ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார் அப்பொழுது அவர்கள் மிகவும் இயேசு வரி அவர்கள் கப்பர் நகமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர் அவர் ஆம் செலுத்துகிறார் என்றார் பின்பு வீட்டிற்குள் வந்து வந்துரு பேச தொடங்குவதற்கு முன்பு சீமோனே உனக்கு எப்படி தோன்றுகிறது இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை தலைவரியையோ யாரிடமிருந்து பெறுகிறார்கள் தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவரிடமிருந்தா என்று கேட்டார் மற்றவரிடமிருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார் இயேசு அவரிடம் அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவரல்ல ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாயிருக்க கூடாது எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய் அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார் இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்